வணக்கம் நண்பர்களே, welcome to நம்ம சேனல். இன்னைக்கு நாம பார்க்க போறது 2026ஆம் ஆண்டு மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறது தான். மிதுன ராசி நேயர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த 2026 உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான வருஷமா அமைய போகுது. ஏன் தெரியுமா? கடந்த சில வருஷங்களா இருந்த தேக்க நிலை, குழப்பம் எல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சிட்டு ஒரு பெரிய வெற்றி பாதைக்கு நீங்க மாறப்போற வருஷம் இது. குறிப்பா சொல்லணும்னா 2026 ஐ நாம ரெண்டு பாதியா பிரிக்கலாம். முதல் பாதி கொஞ்சம் சவாலா இருந்தாலும் இரண்டாவது பாதி, அதாவது ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நடக்க போற மாற்றங்கள் சும்மா அதிரடியா இருக்க போகுது. எப்போதான் விடியும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு விடியல் மட்டுமில்ல, மிகப்பெரிய வெளிச்சமே கிடைக்க போகுது. அப்படி என்ன கிரக மாற்றங்கள் நடக்க போகுது? சனி பகவான் எங்க இருக்கார்? குரு பகவான் என்ன செய்ய போறார்? பணம், தொழில், குடும்பம் எப்படி இருக்கும்? இது எல்லாத்தையும் இந்த வீடியோல ரொம்ப தெளிவா விரிவா பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முதல்ல இந்த வருஷம் முக்கிய கிரகங்கள் எங்க இருக்குன்னு பாத்திடலாம். ஏன்னா இதுதான் உங்க பலன்களுக்கான அடிப்படை. முதலாவதா கர்மகாரகன் சனி பகவான். 2026 வருஷம் முழுக்கவே சனி பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் வீடான மீனராசியில சஞ்சரிக்கிறார். 10ஆம் வீடுங்கிறது தொழில் ஸ்தானம். அங்க சனி இருப்பது தொழில்ல ஒரு நிலையான தன்மையை உருவாக்கும். அதாவது உழைப்புக்கு ஏத்த ஊதியம் கண்டிப்பா கிடைக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமான கிரகம் குரு பகவான். வருஷத்தோட ஆரம்பத்துல, அதாவது மே 2026 வரைக்கும் குரு பகவான் உங்க ராசியிலேயே, அதாவது ஜென்ம குருவா இருக்கிறார். ஜென்ம குரு இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல் இருக்கத்தான் செய்யும். ஆனா ஜூன் 2, 2026க்கு அப்புறம் ஒரு பெரிய அதிசயம் நடக்கப் போகுது. குரு பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அங்க அவர் உச்சம் அடையறார். அதுவும் உங்க ராசிக்கு 2ஆம் வீடான தனஸ்தானத்துல. இது ஒரு மிகப்பெரிய தன யோகம். ராகு கேதுவை பொறுத்தவரை ராகு பகவான் உங்க ராசிக்கு 9ஆம் வீடான கும்ப ராசியிலும் கேது பகவான் 3ஆம் வீடான சிம்ம ராசியிலும் பயணம் செய்றாங்க. இது வெளிநாட்டு யோகத்தையும் தைரியத்தையும் குறிக்குது. இப்போ இந்த வருஷத்தோட ஒரு முக்கியமான ட்விஸ்ட நான் சொல்றேன். மிதுன ராசிக்காரங்க 2026 கவனமா கையாள வேண்டிய இடம் இதுதான். ஜனவரி முதல் மே மாசம் வரைக்கும் உங்களுக்கு ஜென்மகுரு நடக்கிறதால எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க 2 தடவை யோசிச்சுதான் செய்யணும். புதுசா அகலக்கால் வைக்கிறது, தெரியாத தொழில்ல இறங்குறது, இதெல்லாம் இந்த 5 மாசத்துல தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்திலையும் உங்க கௌரவத்திலையும் சின்ன சின்ன சவால்கள் வந்து போகலாம். ஆனா ஜூன் மாசம் பிறந்தவுடனே கதை மாறிடும்.
குரு பகவான் எப்போ இரண்டாம் வீட்டுக்கு போறாரோ அப்பவே உங்க கஷ்டங்கள் எல்லாம் பனி போல விலக ஆரம்பிச்சிடும். இரண்டாம் வீடுங்கிறது பணம், குடும்பம், வாக்கு. அங்க குரு உச்சம் அடைவதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது பல வருஷங்களுக்கு ஒரு முறை கிடைக்கிற வாய்ப்பு. தொட்டதெல்லாம் துலங்கும் காலம்னா அது இதுதான். அதனால ஆண்டின் முதல் பாதிய பொறுமையா கடந்துட்டீங்கன்னா இரண்டாம் பாதி உங்களுக்கு ராஜயோகம்தான். இப்போ தொழில் மற்றும் வேலை வாய்ப்பை பத்தி விரிவா பார்க்கலாம். சனி பகவான் 10ஆம் வீட்டுல இருக்கிறது வேலைக்கு போறவங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்க வேலை இடத்துல உங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம் கிடைக்கும். ஆனா சனி பகவான் சும்மா எதையும் கொடுக்க மாட்டார், உழைப்ப வாங்குவார். அதனால வேலைப்பளு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தோணும். என்னடா இவ்ளோ வேலை செய்யறோமேன்னு அலுத்துக்காதீங்க. ஏன்னா இதுக்கான பலன் உங்க பதவி உயர்வா காத்துக்கிட்டு இருக்கு. குறிப்பா ஜூன் மாசத்துக்கு அப்புறம் குருவின் பார்வை தொழில் ஸ்தானத்துக்கு கிடைக்கிறப்போ ப்ரமோஷன், சம்பள உயர்வு இதெல்லாம் தானா தேடி வரும். வேலை தேடிக்கிட்டு இருக்கிற மிதுன ராசி இளைஞர்களுக்கு வருஷத்தோட மத்தியில நல்ல நிறுவனத்துல கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்க வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. வியாபாரம் பண்றவங்களுக்கு முதல் 5 மாதங்கள் போட்ட முதலீட்டை எடுக்கிறதுக்கே கொஞ்சம் போராட வேண்டியிருக்கும். ஆனா ஜூன் மாதத்திற்கு பிறகு வியாபாரத்தை விரிவுபடுத்துறது, புது கிளைகள் தொடங்குறது, புது பார்ட்னர்களை சேர்க்கிறதுன்னு பிசினஸ் சூடு பிடிக்கும். கூட்டு தொழில் இது நாள் வரை பிரச்சனையில் இருந்தா அது சரியாகி லாபம் கொட்ட ஆரம்பிக்கும். எல்லாரும் ஆவலா எதிர்பார்க்கிற நிதி நிலைமை பத்தி பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜூன் 2026 வரைக்கும் பணப்புழக்கம் சராசரியா தான் இருக்கும். செலவுகள் கொஞ்சம் கழுத்த நெரிக்கிற மாதிரி இருக்கலாம். குறிப்பா மருத்துவ செலவுகளோ அல்லது வீடு பராமரிப்பு செலவுகளோ வரலாம். இந்த டைம்ல கடன் வாங்குறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துடுங்க. ஆனா ஜூன் 2க்கு அப்புறம் குரு பகவான் தன ஸ்தானத்துக்கு வரும்போது தனமழை பொழிய போகுதுன்னே சொல்லலாம். வராதுன்னு நினைச்ச பழைய கடன்கள் வசூலாகும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருந்தா அது சுமூகமா முடிஞ்சு கைக்கு பணம் வரும். ஷேர் மார்க்கெட், தங்கம், நிலம் இதுலெல்லாம் முதலீடு செய்யறதுக்கு இது ஒரு பொன்னான நேரம். பேங்க் பேலன்ஸ் கிடுகிடுன்னு உயர்றதை நீங்களே பாப்பீங்க. குறிப்பா சொல்லணும்னா அடுத்த சில வருஷங்களுக்கு தேவையான பொருளாதார அடித்தளத்தை நீங்க இந்த 2026இன் பிற்பகுதியில அமைச்சிடுவீங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை வருஷத்தோட ஆரம்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். ஜென்ம குரு இருக்கிறதால நீங்க சொல்றத மத்தவங்க தப்பா புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால மௌனம் காப்பது முதல் 5 மாசத்துக்கு ரொம்ப நல்லது. ஆனா ஆண்டின் பிற்பகுதியில குடும்பத்துல குதூகலம் பிறக்கும். சுப காரியங்கள், அதாவது திருமணம், வளைகாப்பு, கிரகப்பிரவேசம் போன்ற விசேஷங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு இந்த வருஷம் கண்டிப்பா நல்ல செய்தி உண்டு. காதலிப்பவர்களுக்கு பெற்றோர்களின் சம்மதம் ஜூன் மாதத்திற்கு பிறகு கிடைக்கும். ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க.
வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், செரிமான கோளாறுகள் வரலாம். முறையான உணவு பழக்கம் ரொம்ப அவசியம். அதே மாதிரி ராகு 9ல இருக்கிறதால அப்பாவின் உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இப்போ மிதுன ராசிக்குள்ள இருக்கிற 3 நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியா ஒரு வரி பலன் சொல்றேன். மிருக சீரிஷம். உங்களுக்கு இந்த வருஷம் நிலம் மனை வாங்கும் யோகம் அதிகமா இருக்கு. வீடு கட்டும் கனவு நனவாகும். சகோதரர்கள் வழியில உதவிகள் கிடைக்கும். திருவாதிரை. ராகுவின் நட்சத்திரமான உங்களுக்கு இந்த வருஷம் வெளிநாட்டு வாய்ப்புகள் தேடி வரும். ஐடி துறையில இருக்கிறவங்களுக்கு பெரிய வளர்ச்சி காத்திருக்கு. ஆனா அவசரப்பட்டு வேலையை மட்டும் மாத்திடாதீங்க. புனர்பூசம். குருவின் நட்சத்திரமான உங்களுக்கு இது ஒரு பொற்காலம். குறிப்பா ஜூன் மாசத்துக்கு மேல நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கல்வியில மாணவர்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். கடைசியா இந்த நற்பலன்களை அதிகரிக்கவும் கெடுபலன்களை குறைக்கவும் செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள். சனி பகவான். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் எள் தீபம் ஏத்துங்க அல்லது காகத்திற்கு எள் சாதம் வைங்க. இது தொழில வர்ற தடைகளை உடைக்கும். குரு பகவான். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி வழிபடுங்க. இது தன யோகத்தை மேலும் வலுப்படுத்தும். முக்கியமானது, ஜென்ம குரு நடக்கும் முதல் 5 மாதங்களில் ஏழை மாணவர்களின் கல்விக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அது உங்களுக்கு பெரிய புண்ணியத்தை சேர்க்கும். ஆக மிதுன ராசி நேயர்களே, 2026 ஒரு சாதாரண வருஷம் இல்ல. இது உங்க வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற வருஷம். பொறுமையும் நிதானமும் இருந்தா இந்த வருஷம் உங்களை யாராலும் அசைச்சுக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். 2026ல உங்க ராசிக்கு என்ன பிளான் வச்சிருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.